Hare Krishna Hare.
Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி vlog தாங்க. இப்போ நான் கடைக்கு கிளம்பிட்டேன். அவரு வந்துட்டார். கிருஷ்ண ஜெயந்திக்கு தேவையான பட்சணங்கள், பலகாரங்கள்லாம் வாங்க போகிறேன். ஃப்ரைடே பூவாடைக்காரே கும்பிட்டுட்டு அந்த சாரி தான் கட்டிகிட்ருக்கேன். ஸோ கடைக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் போனேன்னா தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தேவையானதெல்லாம் கரெக்டாக பட்சணங்கள்லாம் வாங்கிட்டு வருவேன். அவர் போனார்னா ஒன்று ரெண்டு பொருள் விட்டுடும். அப்புறம் மறுநாள் நம்மளுக்கு வந்து டென்ஷனாக இருக்கும். ஸோ எல்லாமே முன்னாலே வாங்கி ரெடியாக வச்சுப்பேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சம்பங்கி, அரளி, சாமந்தி, டேரி பூ வாங்கிட்டு வந்தேன். தாமரை கிடைக்கல, அதனால் டேரி பூ வாங்கிட்டு வந்தேன். இது மட்டும் இல்லாமல் முல்லையும் வாங்கி வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் வியாழக்கிழமையே வாங்கி வச்சாச்சு. ஆனால் இன்றைக்கி தான் கட்ட முடிஞ்சது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையும் எனக்கு வேலை இருந்துச்சு, வெள்ளிக்கிழமையும் வேலை தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றதுனால வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை பாத்திரம்லாம் கழுவி இருந்தாலும் திரும்பவும் கழுவி தான் ஆகணும் இல்லைங்களா? எப்போவுமே இறந்தவங்களை வணங்கிட்டு தெய்வத்தை வணங்கக்கூடாது சொல்லுவாங்க. தெய்வத்தை வணங்கிட்டு இறந்தவங்களாம் அமாவாசை அப்படின்னா கும்பிடலாம். ஆனால் வந்து புடவை வச்சு படைச்சேன் இல்லையா, ஸோ அதெல்லாம் சுத்தமாக இன்றைக்கி காலைலேருந்து சரியான வேலை தான். இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை தானே கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டில் இருக்கிற கிருஷ்ண பரமாத்மா சிலை இது தாங்க. பசுமாடு கண்ணோடு இருப்பார், ரொம்ப அழகாக இருப்பார் பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு மஞ்சள் நீர் விட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், சொர்ணாபிஷேகம் பண்ணேன். கடகடன்னு முடிச்சாச்சு. ஒரு பக்கம் டிவியில் பாட்டு போயிட்டே இருக்குது. சுவாமி வந்து எந்த நேரத்தில் வேணால் வருவாங்க. 12:30 மணிலேருந்து எந்த நேரத்தில் வேணாலும் வந்துடுவாங்க. அதுக்குள்ளே நான் கட கட கடன்னு எல்லா வேலையுமே முடிக்கணும். இன்றைக்கி தான் நான் பூஜை பாத்திரமே கழுவுனேன் எல்லாமே. ஏன்னா முன்னாலும் கழுவ முடியாது வெள்ளிக்கிழமை. அன்றைக்கும் நம்ம வந்து புடவை வச்சு பூஜை பண்ணோம் வீட்டில். ஸோ அதனால் மறுநாள் இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தான். அதுவும் சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி வர்றது ரொம்ப சிறப்பு. ஒரு சில பேர் வந்து அடுத்த மாதமும் வணங்குவாங்க. இது வந்து ஒவ்வொருத்தருடைய இருக்கிற ஏரியாவை பொறுத்து. நாங்கள் இருக்கிற பகுதியில் பார்த்திங்கன்னா யாதவ சங்கத்தில் இன்றைக்கி தான் பெருமாள் கோயிலில். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் இன்றைக்கி தான் வந்து எங்கள் வீட்டில் வணங்குவோம். பெருமாள் வந்து அதாவது 5 நாள் விரதம் இருந்து வேஷம் போட்டு, கிருஷ்ண பரமாத்மா வேஷம் போட்டு கோவிலில் பூஜைலாம் பண்ணி ஒவ்வொரு வீடாக வருவாங்க. யாதவர் வீட்டுக்கு மட்டும்தான் வருவாங்கங்க. வந்து வெண்ணெய் எடுப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொம்பில் நாமம் போட்டு பால், வெண்ணெய், தயிர் எல்லாம் அதில் ஊற்றி வச்சுருப்போம். கிருஷ்ணர் வேடம் அணிந்து வரவங்களும் பார்த்திங்கன்னா கையில் ஒரு சொம்பு எடுத்துகிட்டு வருவாங்க. அதுலேயும் வெண்ணெய், தயிர், பால்லாம் இருக்கும். அவர் வந்து வீட்டில் வந்து வெண்ணெய் எடுத்துக்கிட்டு திரும்பவும் அவர் எடுத்து வந்திருக்க அந்த பால்லாம், தயிர், வெண்ணெய் இருக்கு இல்லையா, நம்மளுடைய சொம்பில் ஊற்றி வைப்பாங்க. இதுதான் வெண்ணெய் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் லட்டு, பிரசாதம் வைப்பாங்க. திருஷ்ணம் நாமக்கட்டி இது வந்து பிரசாதமாக வைப்பாங்க. எங்கள் ஊரில் திண்டிவனத்தில் நடக்கிற விசேஷத்தில் ரொம்ப விசேஷமானது பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி, மயான கொள்ளை, லட்ச தீபம், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ரெண்ட் ஹவுஸ்லேருந்து இங்கே ஓன் ஹவுஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட 10 நாள் ஆகிடுச்சு. பரவாயில்ல, ஆடி மாத முடிவில் நம்மளுக்கு கிருஷ்ண ஜெயந்தியும் நல்லபடியாக வந்து இங்கேயே வணங்கியாச்சு. நெக்ஸ்ட் மந்த்தும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நாங்கள் இன்றைக்கி தான் இங்கே வணங்கி அஷ்டமி திதி வர்றதை வச்சு பார்த்திங்கன்னா இங்கே செய்வாங்க. கோவிலில் விசேஷமாக இன்றைக்கி உரியடிலாம் நடக்கும், காலையில் பூஜை நடக்கும். அதுக்கு என்னால் போக முடியல, கரெக்டாக இருந்தது எனக்கு வீட்டிலே வேலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் செஞ்சேன். அதுக்கப்புறம் அதாவது கலசத்தில் வச்சோம் இல்லையா வரலட்சுமி நோம்புக்கு, அந்த அரிசியை கொஞ்சம் எடுத்து சக்கரை பொங்கல் செஞ்சேன். சுண்டல், பாயசம் வீட்டில் இது செஞ்சேன். இது மூணுமே வீட்டில் செஞ்சேன். மற்றதெல்லாம் வந்து நம்ம கடையிலே வாங்கியாச்சு. அதேமாதிரி தயிர், பால், வெண்ணெய் இதெல்லாமும் வந்து ஒரே சொம்பில் ஒன்றா ஊற்றி வச்சாச்சு. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச லட்டு, லட்டு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லட்டும் வச்சு, ஏன்னா அவர் வந்து சின்ன பிள்ளை தான் இல்லைங்களா. ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்து பட்சணங்கள்லாம் நிறைய வைப்பாங்க, விரும்பி சாப்பிடுவாருன்னு. அவர் மட்டும் இல்லாமல் கூட வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே கொடுத்துட்டு சாப்பிடுவார் அப்படின்னு நம்ம எல்லாருமே கதைகள்லாம் படிச்சிருப்போம். அதான் உண்மையும். மருதாணி பூ வந்து எங்கள் வீட்டிலே இருக்குது. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மருதாணி பூக்கு அலைய வேண்டியதில்லை. ஸோ கிருஷ்ண ஜெயந்திக்கு சரி, வரலட்சுமி நோம்புக்கு எல்லாத்துக்குமே மருதாணி பூ வந்து எனக்கு கிடைக்கிது. ஏன்னா வந்து பெருமாளுக்கு அதாவது எல்லா அவதாரம் ஒன்று தான், பெருமாளோட அவதாரம் தானே இவர். ஸோ வந்து அவருக்கு வந்து மருதாணி பூ வச்சு வணங்கும் போது நம்ம கேட்குற வரத்தை கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. சுவாமி வந்து பக்கத்து ஊரில் வருதுன்னு சொன்னாங்க, 2-3 தெரு முன்னாடி. 1:30 3 வேறு யமகண்டம் இல்லையா. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா 1 மணிக்கே இலெல்லாம் போட்டு பூஜையெல்லாம் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு, ஒரு திரி மட்டும் குத்து விளக்கில் ஏற்றி வச்சுட்டு கடகடன்னு அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா சுவாமி வந்தால் நம்ம அர்ச்சனைலாம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக கற்பூரம் காட்டிட்டு பூஜை பண்ணுவாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, பக்கத்து ஊரில் வருதுன்னு சொல்லும் போதே ஒரு இங்கே வரத்துக்கு கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷமாவது ஆகும். அதுக்குள்ளே இலையெல்லாம் போட்டுருவேன், விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு ஒரு ஒரு விளக்கு மட்டும் குத்து விளக்கில் அந்த சுடர் ஏற்றினேன். சாமி கிட்ட வரும்போது நம்ம ஏற்றிக்கலான்னு. அப்புறம் சாமி வந்துச்சுன்னு சொன்னாங்க. ஓகே, ஃபுல்லாகவுமே ஏற்றிடலான்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு பூக்கள் கொண்டு நம்மளுடைய பேர், ராசி, நட்சத்திரம், எங்கள் குடும்பத்தில் இருக்க பசங்க, எங்களோட பேர், அவரோட பேர் எல்லாம் சொல்லிவிட்டு கிருஷ்ண பகவானுக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன் இல்லையா, லாஸ்ட்டாக தான் நகை போடுறத மறந்துட்டேன். அதுக்கப்புறம் திரும்பவும் எடுத்துட்டு செயினும் நெக்லஸும் வந்து போட்டு விட்டேன். இதெல்லாம் போடும்போது பார்த்து பார்த்து பண்ணும்போது கொஞ்சம் வந்து மனசுக்கு ரொம்ப பிடிக்கும், அழகாக இருக்கும் பார்க்கவும். அதனால் ஃபோர்ட்டிகோவில் என்ட்ரன்ஸ்லேயும் வந்து யசோதா கிருஷ்ணர் வச்சுருப்பேன். யசோதா தாய் மேலே வந்து சாஞ்சிட்டு இருக்க மாதிரி நிறைய பேர் பார்த்துப்பீங்க, இதை பாருங்கள். ஸோ அங்கேயும் ஃபஸ்ட்டு இலை போடுவோம். அங்கேயும் இலை விளக்கு ஏற்றி இலை போட்டு சுவாமி வந்தாலே அங்கேயும் படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து பூஜை பண்ணுவார். எப்போவுமே எங்கள் வீட்டுக்கு வர கிருஷ்ணர். நல்லபடியாக பார்த்திங்கன்னா பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு என்னுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அர்ச்சனை பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்லேயே பார்த்து 108 போற்றி படிக்கலான்னு பார்த்தேன். அது ரொம்ப கிட்ட சுவாமி வந்துட்டாருன்னு சொல்லவே எனக்கு தெரிந்த கிருஷ்ண பரமாத்மா பேர் நேம், அதாவது அவருடைய நாமம்லாம் சொல்லிவிட்டு அர்ச்சனையை நல்லபடியாக முடிச்சாச்சுங்க.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்க தான் பூஜை பண்ணுவாங்க. கற்பூரம்லாம் காட்டிட்டு தீபாராதனை அவங்க காட்டிட்டு போனதுக்கப்புறமா நாங்கள் வந்து பஞ்ச தீப ஆராதனை காட்டுவோம். ஏன்னா நம்மளும் நம்மளுடைய வீட்டில் தெய்வத்துக்கு தீப ஆராதனை காட்டணும் இல்லையா? ஸோ அதனால் அர்ச்சனையை முடிச்சுட்டு ஊதபத்தி சாம்பிராணிலாம் காட்டிட்டாங்க. காட்டிட்டு சாமி வராரு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வெளியே இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். பக்கத்து வீடு பக்கத்துலேயே இன்னொரு எல்லார் வீட்டுக்கும் போவாங்க. பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அங்கே போயிட்டு இங்கே வந்தாங்க. அவங்க ஓடி வர சத்தம் கேட்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும் நமக்கு. கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிட்டுக்கிட்டே வருவாங்க.
கோவிந்தா கோவிந்தா.
நிறைய
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
சுவாமி கையால் நம்மளுக்கு வந்து தயிர் கொடுப்பாங்க. அந்த வெண்ணெய் தயிர் எல்லாம் கலந்தது இல்லையா, அது கொடுப்பாங்க. அப்புறம் நானும் அவரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். அவர் கிளம்புனதுக்கப்புறமா நாங்கள் வந்து பஞ்ச தீப ஆராதனை வந்து காட்டினோங்க. காட்டிட்டு அக்கம் பக்கம் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது பிரசாதம் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தும் முடிச்சாச்சு. இந்த பதிவை பார்க்குற உங்கள் அனைவருக்கும் கிருஷ்ண பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நீங்களும் வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.